ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் சப்பாத்தி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல அருமையான செமி கிரேவி பார்க்க போகிறோம். இது முட்டையை வச்சு செய்கிற கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். 5 முட்டை எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்திட்டு ஒரு விஸ்கோ ஸ்பூனோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து நல்லா முட்டையோட ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பேன் வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்திட்டு பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம உடச்சி வச்ச முட்டைகளை சேர்த்திக்கலாம். மீடியம் ஸ்பீடில் வச்சு நல்லா கைவிடாமல் கலரி விடணும். ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா அடி பிடிச்சிரும், முட்டையோட டேஸ்ட் மாறிடும். நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே பேனில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஒரு பிரியாணி இலை, 2 பச்சை ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு பட்டை சேர்த்திக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காயம் வேகிற அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துனா தான் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வெந்து வரும். 2 பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது காரம் அளவான மிளகா தான். நம்ம ரெட் சில்லி பவுடரும் சேர்க்க போகிறோம், அதனால் மிளகா அளவாக சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலரி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்திக்கலாம். எவ்வளோ வெங்காயம் எடுக்கிறோமோ அதே அளவு தக்காளி எடுக்கணும். நம்ம 2 வெங்காயம் எடுத்துருக்குறோம். 2 தக்காளி அரைச்சி சேர்த்திக்கலாம். தக்காளியோட பச்சை வாசம் போய் அது நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கலரி விட்டுக்கலாம். அது நல்லா திக்னஸாக மாறினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 teaspoon Kashmiri red chilli powder, 1/2 teaspoon normal red chilli powder சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். மசாலா பொடிகள் எல்லாமே நம்ம அளவாக தான் சேர்த்துறோம். ஏன்னா 5 முட்டை தான் எடுத்துருக்குறோம். ரொம்ப அதிகமாக மசாலா பொடி சேர்த்துனாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. மல்லிப்பொடி 2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்திக்கலாம். மசாலா பொடியை சேர்த்தும் போது சிம்மில் வச்சு நல்லா கலரி விட்டுக்கலாம், அடி பிடிச்சிரும். மசாலாவெல்லாம் சேர்த்தி நல்லா அந்த கிரேவி வந்து திக்னஸ் கொடுத்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி பார்த்து அளவாக சேர்த்திக்கலாம். இது வந்து நமக்கு செமி கிரேவியாக தான் வேணும். ரொம்ப தண்ணியாட்டம் இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் அளவாக பார்த்து சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மசாலா கலவை உப்பு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்திருக்கோம், முட்டைக்கும் உப்பு சேர்த்திருக்கோம். அதனால் இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்திக்கலாம் இந்த மசாலாவுக்கு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வர வரைக்கும் இந்த கிரேவியை விட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து எடுத்து வச்ச முட்டைகளையெல்லாம் இதில் சேர்த்திக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு கலரக்கூடாது. முட்டைகளை சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் கலரி விட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே முட்டையும் நல்லா வறுத்து எடுத்துருக்குறோம், கிரேவியும் வந்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிச்சிருச்சு. அதனால் முட்டை சேர்த்துனதுக்கப்புறமா 2 நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். கடைசியாக 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கணும்னா நம்மளோட கிரேவி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.